தீவிரமாக நடைமுறைப்படுத்து. இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. மேலூர் முத்துராசாவிற்கு இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. கந்த குடும்பன் குடும்ப வகையறாவிற்கு, கந்த குடும்பன் குடும்ப வகையறாவிற்கு இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இத்தனை நடக்கிறது. ஆனால் இந்த அரசு மௌனம் காக்கிறது, மௌனம் கலைக்கவில்லை. அப்படியானால் இந்த அரசின் ஒப்புதலோடு இத்தனை கொடுமைகளும் நடக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசே, கொஞ்சம் சுத்தி வர பாருங்கள். நேபாளம்.
வந்து காவல்துறையை வேலை வாங்க வேண்டியது யாரு? ஆளுகின்ற அரசு. காவல்துறை சரியா செய்யலைன்னா இங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம்னா அது வந்து ஏதாவது நடக்குதா? காவல்துறையில மேல ஒரு அதிகாரி கிட்ட பெட்டிஷன் கொடுத்தா இங்க ஒரு பையன் வந்து டிஜிபி ஆபீஸ்ல வந்து அங்க வந்து ஆயில்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் என்னை சும்மாவே அடிக்கிறாரு, சும்மாவே என் மேல பொய் கேஸ் போடுறாரு, 4 கேஸ் அக்யூட்டபிள் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க 5வது பொய் கேஸ் போட்டுக்கிறாருன்ட்டு டிஜிபி ஆபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்க போறான். அங்க இன்ஸ்பெக்டர் டிஜிபி ஆபீஸ் டிஜிபி கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டு திரும்பவும் பூந்து அடிக்கிறார். அப்ப போலீஸ் அப்ப எந்த மாதிரி இருக்குது? அங்க இருக்கிற நிலத்தரகர்களுக்கு, ரியல் எஸ்டேட் கும்பலுக்கு போலீஸ் வந்து ஆதரவா இருக்கு, செயல்பட்டு இருக்குது. இன்னைக்கு முத்துராஜாவை ஒரு கையை வெட்டி இருக்கிறான்னா போலீஸ் மேல பயம் இருந்தா வெட்டுவானா? ரவுடிகள் கொலை பண்ணுவது வேறு, காசுக்காக ஆள் கடத்துவது வேறு, காசுக்காக கொலை செய்வது வேறு. இங்க ஒரு நீதிக்காக ஒருத்தன் கொலை செய்யறான்னா அது வந்து ஃபர்ஸ்ட் முதலிடம் கொடுத்து காவல்துறை அவனை கைது செய்து பாதிக்கப்பட்டவனுக்கு உரிய நடவடிக்கை, நஷ்ட ஈடு எல்லாம் கொடுக்கணும். நீங்க எப்பயோ போய் இந்த காட்டுல போய் கற்பழிச்ச பொண்ணுங்களுக்கு நீதி கொடுக்காத இப்போதான் அந்த காசை மீதி பேலன்ஸ் 50 கோடி போலீஸ் கொடுத்துதான் பேப்பர்ல எல்லாம் போட்டிருந்தாங்க, இன்னும் பாக்கி கொடு பாக்கி கொடுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ ஆக்சிடென்ட் வழக்கில் போலீஸ் என்ன பண்றாங்க, ஒழுங்கா நஷ்ட ஈடு கொடுக்காததுனால அரசு பஸ்ஸையே சிறை பிடிச்சி வச்ச காலம்லாம் இருக்குது. நாங்க இங்க ஆளுகின்ற அரசு யாரோ இங்க வந்து ஒரு 10 பேர் சும்மா கத்திட்டு போறோம்லாம் இல்ல. நீங்க தொடர்ந்து இந்த ஆட்சியில இந்த மாதிரி வன்கொடுமை வழக்குகளுக்கு சரியாக விசாரிக்கப்படாமல் கைது செய்யப்படாமல் இப்படி இருந்ததுன்னா இது.